இயேசுவின் திரு இருதயத்திடம் நம் பாவங்களுக்கு மன்னிப்பு வேண்டுவோம். ஓ எல்லையற்ற இரக்கத்தின் களஞ்சியமாகவும் எமது பாவங்களுக்கு பரிகாரமாகவும் உடைந்த இயேசுவின் திரு இருதயமே, எமது முழு விசுவாசத்தோடும் ஆழ்ந்த மனத்துயரத்தோடும் உமது திரு சமூகத்தில் வந்து எங்கள் பாவங்களை அறிக்கையிடுகிறோம். எங்கள் வாழ்வில் நாங்கள் உமது கட்டளைகளை மீறியதற்காகவும் உமது அன்புக்கு பிரதிபலனாக உமக்கு துரோகம் இழைத்ததற்காகவும் உமது திரு இருதயத்தை மீண்டும் மீண்டும் காயப்படுத்திய அனைத்து சுயநலமான அகங்காரமான செயல்களுக்காகவும் தவறான வார்த்தைகளுக்காகவும் தீய எண்ணங்களுக்காகவும் நாங்கள் மனம் நொந்து உம்மிடம் மன்னிப்பு கேட்கின்றோம். ஆண்டவரே, உமது பாடுகளின் போது உம்முடைய இருதயம் சுமந்த வேதனைகளையும் கொல்கோத்தாவில் சிந்தப்பட்ட உம்முடைய விலையேற பெற்ற இரத்தத்தையும் நினைவு கூர்ந்து எமது பாவ கடன்கள் அனைத்தையும் பொறுத்தருளும். அவர் தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார் என்ற விவிலிய வாக்குக்கேற்ப உமது ஈட்டியால் குத்தப்பட்ட விலாவின் வழியாக பாய்ந்த நீர் ஊற்றினால் எங்கள் ஆன்மாவின் கறைகள் அனைத்தையும் கழுவி எங்களை சுத்திகரித்தருளும். உமது திரு இருதயமே, நாங்கள் செய்யும் பாவங்களில் இருந்து எங்களுக்கு விடுதலை அளித்து மீண்டும் தவறிழைக்காதபடி எமது பலவீனங்களை உறுதிப்படுத்தும். உமது மகா பரிசுத்த இருதயத்தில் எமக்கு அடைக்கலம் தந்து எமது வாழ்வின் இறுதி வரை உமது அன்பின் பாதையிலே நிலைத்திருக்க செய்யும். எமது பாவங்களை மன்னித்து உமது ஆசீரின் அமுதத்தினால் எங்களை நிரப்பி எங்களை உமது இதயத்தில் ஒரு பகுதியாக ஏற்றுக்கொள்ளும் உன்னத வரத்தை தந்தருள வேண்டுமென்று இயேசுவின் திரு இருதயத்திடம் மன்றாடுகின்றோம். ஆமீன்.